Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். யார் மீதும் நம்பிக்கை வைக்காதவன் ஒருபோதும் ஏமாற மாட்டான். உன்னை விட உனது பிரச்சனைகள் பற்றி உன்னை படைத்தவனுக்கே நன்றாக தெரியும். அவன் மீது முழு நம்பிக்கை வை, அவன் உன்னை காப்பான். விடியலை நேசியுங்கள். ஆம், விடியல் மட்டும்தான் உங்களை தேடி தினமும் வாசல் வருகிறது. கதவை திறந்து அதன் வெப்பத்தை உணருங்கள். மனம் தானாக புத்துணர்வு அடையும். எது நல்லது என்றால் பிறர் மீது இரக்கம் கொள்வதும் நியாயம் செய்வதும் கடவுளுக்கு முன்பாக மனத்தாழ்மையாக நடப்பதுமே நல்லது. இதையே கடவுள் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். எனக்கு ஒரு பிரச்சனை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். பிரச்சனை என்று சொன்னாலே கவலையும் பயமும் கட்டாயம் வரும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லி பாருங்கள். தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாகவே வரும். நம்மை யாரென்று நமக்கே புரிய வைக்கும் ஆயுதம்தான் அவமானம். உரிமை கொண்டாடிய உறவுகள் ஊமையாகி போயின. பணத்தால் குணமும் மனமும் மாறும் என்பதை உணர்த்தியபடியே. நல்ல நேரம் வரட்டும்னு நாம் ஒவ்வொரு விஷயம் தள்ளி போடும்போது வீணாகும் பல நல்ல நேரங்களை நாம் திரும்ப பெற முடியாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து போவதும் அனுசரித்து செல்வதும் தவறில்லை. ஆனால் இதையே வாடிக்கையாகி விட்டால் நமக்கும் உணர்வுகள் இருப்பதையே மறந்து விடுவார்கள். இதுவே மனித இயல்பு. மௌனங்கள் எல்லாம் தோற்று போகின்றன சில பிடிவாத குணங்களிடம். வலிகள் மட்டும் தொடர்கதையாக. அழகற்றவர் என்று யாரையும் ஒதுக்கி விடாதே, அங்கும் இதயம் துடித்து கொண்டிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்ற ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.